கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. உனக்கு பரிசுத்தவான்களின் ஐக்கியம் தேவை. பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். ஆதியாகமம் 2:18. தேவனாகிய கர்த்தர் முதன் முதலாக நல்லதல்ல என உரைத்த விஷயம் மனுஷன் தனிமையாயிருப்பது பற்றியதே. இன்றும் தேவன் அளிக்கும் தூது இதுவே. பரிசுத்தவான்களின் ஐக்கியமின்றி ஜீவிப்பது நல்லதல்ல. ஆம், மறுபடியும் பிறந்த தேவ பிள்ளைகள் அநேகரும் இந்த மேன்மையான சத்தியத்தை அறியாதவர்களாய் ஆராதனையையும் பரிசுத்தவான்களின் ஐக்கியத்தையும் தவிர்க்கின்றனர். சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிற வழக்கம் உள்ளவர்களாய் இருப்பது போல நாமும் விட்டுவிடாமல் எபிரேயர் 10:25 என்று கூறியிருக்கிறபடி சபை கூடி வருதலை விட்டுவிடுவது முதல் நூற்றாண்டில் சிலருடைய பழக்கமாக மாத்திரமே இருந்தது. அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் கடைசி நூற்றாண்டில் இது பலருடைய பழக்கமாய் இருக்கிறது. ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன். தேவன் உன்னை சிருஷ்டித்து உனக்கு மறுபடியும் பிறந்த அனுபவத்தை தந்திருப்பாராயின் அவர் உனக்கு ஏற்ற துணையையும் வைத்திருப்பார். அதாவது உனக்கு தகுந்ததொரு பரிசுத்தவான்களின் ஐக்கியத்தையும் அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். நீ ஐக்கியம் கொள்ள வேண்டிய சபையை உன் விருப்பம் போல் தெரிந்து கொள்ளக்கூடாது. கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு துணை வரும். சங்கீதம் 121:2. ஆதாம் கிறிஸ்துவுக்கும் ஏற்ற துணை கிறிஸ்துவின் மணவாட்டிக்கும் நிழலாட்டமாய் இருக்கின்றனர். நம்முடைய கர்த்தர் தாமே நமக்கு பூரணமாக பொருத்தமான ஒரு மணவாட்டியை உருவாக்குவார் என்பதை அறிவது நமக்கு எத்தகைய ஊக்கமளிப்பதாயிருக்கிறது. இந்த கிரியை கர்த்தருடைய தோட்டத்தில், அதாவது சபையில் நடைபெறுகிறது. நாம் எப்போதும் பரிசுத்தவான்களின் ஐக்கியத்தில் ஜீவிப்போமாக. ஏனெனில் அங்கேதான் நாம் கிறிஸ்துவின் மணவாட்டியாக உருவாக்கப்படக்கூடும். ஆமேன்.